சமீப காலமாக வரதட்சணை கொடுமை வழக்குகள் தலை தூக்கி உள்ள நிலையில் வரதட்சணை கொடுமையிலிருந்து பெண்களை காக்க என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
வரதட்சணை கொடுமை என்பது ரொம்ப தலைவிரித்து ஆடுது. இன்னைக்கு வந்து பாருங்க, பெண்களை வந்து இந்த அளவுக்கு மோசமா வரதட்சணை கொடுமைப்படுத்திருக்காங்கன்ற செய்தி அங்கொன்னு இங்கொன்னு தமிழ்நாட்டில் நடக்கிறத கேட்கும்போது ரொம்ப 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 மனசு வருத்தமா இருக்கு. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. இன்னமும் வந்து மனிதர்களுக்கு, குறிப்பா இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அரசு சார்பில். இது போன்று வரதட்சணை கேட்பது வந்து ஒரு மனித பிறப்புக்கே வந்து அவமானம், கேவலம். இன்னைக்கு வந்து ஒரு சுயமரியாதையோடு இன்னைக்கு வந்து பெண்களை வந்து நடத்தணும். இதெல்லாம் நம்ம இன்னும் விழிப்புணர்வு எடுத்துட்டு போகணும். அடுத்து வந்து தொடர்ந்து அரசாங்கம், காவல்துறை, சட்ட வல்லுநர் எல்லாரும் சேர்ந்து வந்து இதை வந்து இதை வந்து தொடர்ந்து வருங்காலத்துல நடக்க விடாத அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து தொடர்ந்து கண்காணித்து வருங்காலத்தில் இது போன்று வரதட்சணை கொடுமை இல்லாத ஒரு தமிழகத்தை நம்ம உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
வந்து அரசு வந்து தலையிட்டு தண்டனை கொஞ்சம் கடுமையாக்கி, அந்த விசாரணை வந்ததுன்னா தண்டனை கடுமையாக்கி விரைவு அவசர வழக்காக எடுத்துக்கிட்டு அந்த வழக்கை சீக்கிரம் முடிக்கணும். தண்டனை கடுமையாக்கணும், சட்டம் கொஞ்சம் கடுமையாக்கணும். நம்ம குழந்தைங்கள வளர்த்தும் போதே பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைங்களை வந்து தைரியமாக வளர்த்தணும். தற்கொலை வந்து எதுக்குமே தீர்வு கிடையாது. அதே மாதிரி வரதட்சணை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எந்த பெண் பிள்ளையா இருந்தாலும் நல்லா தைரியமாக போல்டாக வளர்த்துங்க. பசங்களை வந்து இந்த வரதட்சணை வாங்க மாட்டோம், பணம் வந்து வாழ்க்கைக்கு தேவைதான், முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வளர்த்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணுறவங்க எல்லாருமே பதிவு பண்ண வரதட்சணை இல்லாத திருமணம்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கு ஒரு புது சட்டம் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வரதட்சணை கொடுமையை கொஞ்சம் தவிர்க்கலாம்.
எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒன்று சொல்கிறது என்னென்னா, நல்லா விசாரித்து கொடுங்க. ஒன்றுக்கு நாலு தடவை விசாரிங்க. நம்மளை சுற்றி அந்த பையன் நல்லா இருக்கானா என்ன இதுன்னு கேளுங்க. முதல்ல வரதட்சணை நீங்கள் கொடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு நல்ல பொண்ணுங்களை நல்லா பாதுகாப்பாக தைரியமாக வளங்க. எதுக்கு துணிஞ்சு போராடுற மாதிரி வளர்த்துக்குங்க. எதுவாக இருந்தாலும் சரி காவல்துறையை அனுபவிக்கணும். பேரண்ட்ஸ் எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களை நல்ல தைரியமாக வளங்க, தன்னம்பிக்கையும் துணிச்சலாகவும் வளங்க. வரதட்சணை முதல்ல கொடுக்காதீங்க. பெண்களுக்கு கேட்டாலும் நீங்கள் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் பயந்தனால குழந்தைங்களுக்கும் பயப்படுறாங்க. அதனால பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. முதல்ல எதிர்த்து போராட பழகிக்குங்க.
எந்த கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் பெத்த தாயிட்ட வந்து சொல்லணும், அப்பா அம்மாட்ட சொல்லணும். அவங்க பார்த்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் எடுத்துக்கலாம். மேல்படி நம்ம என்ன பேசணுமோ அவங்கள்ட்ட பேசி நாலு பேர்த்த வச்சு பேசலாம். நீங்கள் வந்து எந்த முடிவும் இதுக்கு எதுக்கும் தற்கொலைக்கு போகக்கூடாது. நாங்கள் பார்த்து என்ன முடிவு பண்ணுறோமோ, எந்த சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள்கிட்ட தாய்கிட்ட வந்து சொல்லுங்கள். நாங்கள் பார்த்து உங்களுக்கு முடிவு பண்ணி நாலு பேர்த்த வச்சு பேசி உங்களுக்கு நல்லதாக முடிச்சு கொடுக்குறோம்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.